2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது.
Hola! Vacation to Turkey starts from rupees 79,999 only GT Holidays.
அப்போ திருமறையில் தெய்வம் என்ன சொல்ல வராங்க, நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை அறிய மாட்டாயா என்றும்னு கேட்குறாங்க. நீ என்னை புரிஞ்சுட்டா போகிறோம். நம்ம நான் நான் சொல்கிறோம் இல்லையா, அந்த நான் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அப்படின்னா நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், நான் தான் இந்த வீடு கட்டினேன், நான் கடைக்கு போயிட்டு வந்தேன், நான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ நான்றதை நம்ம என்ன புரிஞ்சுருக்கோம்னா, நான் என்பது தேகமாக இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நான் நடந்தேன், நான் ஓடி வந்தேன் அப்படின்ற போது நான் என்பது, தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்பது தேகமல்ல, நான் என்பது உயிரல்ல, நான் என்பது புத்தி அல்ல, நான் என்பது மனம் அல்ல. இந்த நாலு எது இயக்கிறதோ அதுதான் நான். இறைவனுடைய எண்ணம் என்னன்னா, எல்லா மனிதர்களும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் இல்லாமல் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்பதுவே இறைவனின் மரணமே இல்லாமல் ஆக்குறாங்க. உலகத்திலே பெரிய பயம் அதுதானே. மரணமே இல்லாமல் ஆக்கணும்னா அதுக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்றாங்க. தமிழானது அவ்வளோ கூரோங்கிய வல்லபம் உடையதுன்றாங்க. தமிழ் என்பது ஒரு வாழ். வாழ்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் மெட்டலில் பார்த்துருக்கோம். நமக்கு 10 அவதாரங்கள், வைஷ்ணவில் 10 தச அவதாரம்னு சொல்கிறோம். இப்போ கடைசியாக முடிஞ்சது கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரத்துக்கு அடுத்து வந்த அவதாரம் தெய்வ அவதாரம்னு நாங்கள் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ராவணன், யார் கம்சன், யார் துரியோதனன், நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கோம். நானும் அப்படி தான் இருக்கேன். அவங்களுடைய எல்லா குணமும் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கெட்ட குணங்களை அழித்து நல்ல குணங்களை கொண்டு வந்தால் இறைவனுடைய.
IBC Bakthi மெய்யன்பர்களுக்கு வணக்கம். Meivazhi Salai சம்பந்தமாக நிறைய பேர்கிட்ட பேசி அவங்களோட கருத்துக்களை கேட்டுருக்கோம். இப்போ அது தொடர்ந்து சாலை கிருஷ்ணன் ஐயங்கார் கிட்ட பேச போகிறோம். வணக்கங்க.
நமஸ்காரம். என் பேர் சாலை கிருஷ்ணன். மெய்வழிச்சாலையில் குடியிருக்கேன் நான் இப்போது. நான் முதல்ல சென்னையில் இருந்தேன். இங்கே மெய்வழிச்சாலைக்கு வந்துட்டு ஒரு 4 வருஷம் ஆகுது.
ஐயா, மெய்வழிச்சாலையில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை பற்றி நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்றதை பற்றி சொல்லுங்கள்.
பல கோவில்கள்லாம் இருக்குது. அந்த கோவில்களில் ஆராதனை பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இங்கே மெய்வழிச்சாலையில் தினமும் காலையில் திருப்பஞ்சனை எழுச்சி அப்படின்னு ஒரு பாடல் பாடிட்டு, அதுக்கப்புறம் மான்மியம், ஆதி மான்மியம் படிக்கிறாங்க. சாயந்தரத்தில் ஆதிமை உதயபூரண வேதாந்தம், அப்புறம் தேடுகொடகம் எல்லாம் தினமும் படிக்கிறாங்க. வருஷம் பூரா இதே தான் வேலை. இதை படித்து இந்த வணக்கத்தில் கலந்துக்கிறோம். இப்போ தெய்வம் எப்படி நம்மளை முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இவ்வாறு தான் அரூப வடிவத்தில் குடியேறி கொண்டிருப்பதை ரூபத்தில் வந்து விட்ட மனிதனுக்கு ரூபத்தில் தெரியப்படுத்த வேணும் என்ற ஒரு தனிக்கருணை பிரவாகத்தினாலே தனது நாட்டத்துள் புதையலாக கிடந்த அருண்மொழி கொழிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது திரிசியர்கள் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வதானது, நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை அறிய மாட்டாயா என்றும், இங்கே நீ என்னை பார்க்காவிட்டால் அங்கே நீ விழிகுருடனாகவே தான் இருப்பாய் என்றும். அப்போ திருமறையில் தெய்வம் என்ன சொல்ல வராங்க? நான் உன்னிடத்தில் ஒரு தலைமுறை காலம் மட்டும் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை அறிய மாட்டாயா என்றும்னு கேட்குறாங்க. நீ என்னை புரிஞ்சுண்டா போகிறோம். நம்ம நான் நான் சொல்கிறோம் இல்லையா? அந்த நான் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அப்படின்னா நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், நான் தான் இந்த வீடு கட்டினேன், நான் கடைக்கு போயிட்டு வந்தேன், நான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நான்றதை நம்ம என்ன புரிஞ்சுட்டுருக்கோம்னா, நான் என்பது தேகமாக இருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நான் நடந்தேன், நான் ஓடி வந்தேன் அப்படின்ற போது நான் என்பது இந்த தேகத்தை தான் நம்ம சொல்லின்னு குறிச்சிருக்கோம், நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு சமயத்தில் என்ன சொல்கிறேன்னா, பசி ரொம்ப உயிர் போகுது, தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குது, பசி பிராணம் போகுது, கொஞ்சம் உடனடியாக சாப்பாடு பசிப்பாடு வைங்க, இல்லை ரொம்ப தாகம் பிராணம் போகுது, அதுக்காக எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிங்க குடிக்கிறதுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நான் என்பதை பிராணனாக நினச்சிட்டுருக்கோம்.
உயிரா
உயிரை வச்சுருக்கோம். முதல்ல வந்து உடம்பாக வச்சுருந்தோம், இப்போ உயிராக வச்சுருந்தோம்.
உடம்பா நினச்சிருந்தோம், உயிராக நினைக்கிறோம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, திடீர்னு பார்த்தோம்னா எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியவே இல்லையே அப்படின்னு ஒரு வாட்டி கேட்குறோம். அப்புறம் ரெண்டு முறை சொல்கிறீங்க, அப்புறம் எனக்கு புரிஞ்சிடுத்து அப்படின்றோம். அப்போ என்னென்னா புத்தியை நினச்சிருக்கோம். நான் புரியல புரியுறது அப்படின்னு சொல்கிறது புத்தியை நம்ம நினச்சிருக்கோம். அப்போ நான் என்பது தேகமாக நினச்சிருந்தோம், அப்புறம் நான் உயிராக இருந்தது, அப்புறம் நான் புத்தியாக இருக்குது. அப்புறம் சொல்கிறேன், நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எதிர்பார்க்கலேருந்து ஒரு கடன் கொடுத்தேன்னா திருப்பி கொண்டு கொடுத்துட்டாங்க 10,000 ரூபாய், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றான். மறுநாளே பார்த்தா வயிற்று வலிக்குது, ஒரே துக்கமாக இருக்குதுன்றான். அப்போ மனம் வந்து சந்தோஷத்தை அனுப்பிடுது, துக்கமாக இப்போ நான் என்பது மனமாக நினச்சிட்டு இருக்கேன். தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்பது தேகமல்ல, நான் என்பது உயிரல்ல, நான் என்பது புத்தி அல்ல, நான் என்பது மனம் அல்ல. இந்த நாலு எது இயக்கிறதோ அதுதான் நான். இந்த நாலும் காரணமாக இயங்கிறதுக்கு எது காரணமோ இதெல்லாம் நான் அப்படின்றது வேதம் வருது. அந்த நானை நம்ம புரிஞ்சுக்கணும்னு வேதம் சொல்கிறாங்க. இவ்வாறு தான் அரூப வடிவத்தில் குடியேறி கொண்டிருந்த அந்த ரூபத்தில் கொண்டு வராங்க. எப்படின்னா வேதத்தின் மூலமாக கொண்டு வராங்க. நமக்கு பிரமாணங்கள் வந்து மூணு பிரமாணங்கள் இருக்குது. ஒன்று வந்து பிரத்யட்ச பிரமாணம், இன்னொன்று வந்து அனுமான பிரமாணம், இன்னொன்று சப்த பிரமாணம்.
பிரமாணங்கன்னா என்னங்க?
பிரமாணம்னா ப்ரூஃப், தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ இந்த மரம் இருக்குது, இந்த மரத்தை வந்து யாராவது சொல்லணுமா? அதை மாதிரி பார்க்க கண்ணால் பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், இலையை எடுத்து பார்க்கலாம். இது வந்து பிரத்யட்சமாக தெரியுது, பிரத்யட்ச பிரமாணம். அப்புறம் உங்கள் கார் அதோ நிற்கிறது, நீங்கள் உங்கள் காரில் அந்த காரில் போகிறத வரத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் காரை பார்த்தோன்னே நீங்கள் அதில் இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இருந்தால் இவங்க வீட்டில் காருன்னா கார் வெளியில் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஆள் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்,
அது அனுமானிக்கலாம். தூரத்தில் மலை மேலே புகை வருது அப்படின்னா மலையில் புகை வருது, நெருப்பை பார்க்கல, புகை மாத்திரம் தான் தெரியுது. ஆனால் நம்ம வீட்டில் அடுப்பை எரித்து பார்த்துருக்கோம், அதில் நெருப்பையும் பார்த்துருக்கோம், புகையும் பார்த்துருக்கோம். அதனால் நெருப்பை பார்க்கலன்னா கூட புகையை கொண்டு நெருப்பு இருக்குன்னு அனுமானிக்கலாம்.
அனுமானிக்கலாம்.
இது வந்து அனுமான பிரமாணம். இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட சப்த பிரமாணம். சப்தத்தால் தான் இறைவனை தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இறைவனுக்கு தேகம் அல்ல, இறைவனை சொல்வது தான் வேதம்.
இங்கே மெய்வழிச்சாலைன்னா எல்லா வேதங்களையும் ஏற்றுக்கொண்டது. இறைவனுடைய எண்ணம் என்னென்னா, எல்லா மனிதர்களும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் இல்லாமல் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்பதுவே இறைவனின் பெருங்கருணை பேரருள் எண்ணம். ஒருவன் நன்மை அடையவும் ஒருவன் தீமை அடையவும் இந்த மனு படைக்கப்பெறவில்லைன்ட்டாங்க. இப்போ எல்லா மனுஷனும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எப்படி நன்மை அடைய முடியும் அப்படின்னா, ஒருத்தனை பார்த்தா பெரிய பணக்காரனாக இருக்கான், ஒரு நாளைக்கு 1 கோடி சம்பாதிக்கிறான், ஒரு நாளைக்கு 10 ரூபாய் சம்பாதிக்கிறான் இருக்கான். அப்போ இந்த உலகத்து நன்மையை அவங்க சொல்லலை. இந்த உலகத்தை விட்டுட்டு போகிற போது சொர்க்கப்பதி அடையணும்னு தான் இறைவனுடைய திருக்குறள். இதை நம்ம என்னென்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அந்த கர்மாவை அவங்களும் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ நான் வந்து அதிகமாக பசியாறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பசினோ அந்த ஏப்பம் தான் வரும், எனக்கு வயிற்று வலி வரும். எனக்கு வயிற்று வலி பக்கத்து வீட்டுக்காரர் எதிர் வீட்டுக்காரர் கொடுக்கல, என்னுடைய மோசமான செய்கையால் நான் வயிற்று வலி வந்துக்கிறேன். அதே மாதிரி பல கர்மங்களால் இந்த உலக வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையவே பெரியவர்கள் சொல்கிறதில்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு அடிப்படை ஜென்ஸுக்குன்னா ஒரு சின்ன ஆடம்பரத்தில் இருந்தால் போகிறோம். அதே மாதிரி இன்னொன்று தெய்வம் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்களேன். இந்த இயற்கையை பற்றி யாருமே சொல்லாத விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடிப்படை தேவைகள் வெளியில் என்ன சொல்கிறோம்?
உணவு, உடை, இருப்பிடம்,
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த 3 அடிப்படை தேவை.
உடுக்க உடை. ஆமாம், ஆழ்ந்தலாம்.
இந்த 3 இருந்தால் வாழ்ந்துடலாமா? இந்த 3 இருந்தால் நல்லா அப்புறம் மாட்டிக்கூடாது நீங்கள். இப்போ பாருங்களேன், நமக்கு உண்ண உணவு வேணும். உணவு வேணும்னு நம்ம என்ன பண்ணுறோம்? கடையில் போய் மளிகை சாமான் வாங்குகிறோம், காய்கறி வாங்குகிறோம், பெண்கள் கொடுக்குறோம், தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த உணவு இல்லாமல் எவ்வளோ நாள் இருக்க முடியும்? உணவு இல்லாமல் என்ன அடிப்படை தேவையாச்சு இல்லையா?
ஆமாம், அடிப்படை தேவை.
உணவு இல்லாமல் எவ்வளோ நாள் இருக்க முடியும்?
ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கலாம்.
இருக்கலாம். சரி, 2 நாள் 3 நாள் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தண்ணியை பற்றி அதில் சொல்லலை, இருந்தாலும் அடுத்து தண்ணி தாகம் எடுக்கிறது.
தண்ணி சொல்ல
தண்ணி இல்லாமல் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்?
குறைவுதான். உணவு இல்லாமல் கூட இருக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது.
சரி, ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோமே.
ஆ சரி
வெளியில் போயிட்டு வெயிலில் போயிட்டு இருந்தால் தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி வேணும்.
சரி.
இப்போ இந்த ரெண்டுத்தோட முக்கியமானது காற்று. காற்று இல்லாமல் இருக்க முடியுமா? அதை பற்றி சொல்லவே இல்லை நம்ம. அதை பற்றி தெய்வம் சொல்கிறாங்க, உனக்கு ரொம்ப முக்கியம் பிராணன் காற்று தான்ப்பா அப்படின்றாங்க. உணவு இல்லாமல் இருக்கும். இப்போ ஊருக்கு போகிறோன்னா கையில் உணவு கட்டி பார்சல் எடுத்துக்கிறோம், தண்ணி ஒரு பாட்டில் வச்சுக்கிறோம், காற்று ஏதாவது வச்சுக்கிறோமா? அந்த அளவுக்கு நம்பிக்கை காற்று எல்லாத்துலேயும் இருக்குது, இறைவன் கொடுப்பாங்கன்ட்டு. நமக்கு தேவை கேட்காமையே மூக்கு கீழே அவ்வளோ ஆக்சிஜன் சமுத்திரம் மாதிரி படைச்சி வச்சுருக்காங்க. இந்த கருணையை நினச்சி பார்க்கணும். நம்ம கேட்டால் ரகரகமான வாழைப்பழம் படைச்சு கொடுத்தாங்க. அரிசியாகவே உண்டாக்கியிருக்கலாம். அரிசியாக உண்டாக்கினா அது புழு போய் கெட்ட மாட்டேன்ட்டு ஒரு அரிசிக்கும் ஒரு தவறாமல் ஒரு மேலே கோட்டிங் கொடுத்துருக்காங்க, உமின்னு ஒன்று வச்சுருக்காங்க, நெல்லுன்னு படைச்சிருக்காங்க. இப்படி இறைவன் செய்ய நன்றியை நினச்சி பார்த்தோம்னா வெளியில் இவ்வளோ விவரமாக யாரும் சொல்லலை. இறைவன் நமக்கு செஞ்ச ஒரு மனு குலத்துக்கு செஞ்ச நன்றியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்துலையும் அப்படி செஞ்சுருக்காங்க. நம்ம சொந்த பையன் நம்ம தான் இறைவன் ரகசியத்தில் மனுக்கோலன் இறைவனை மனுவே இறைவன் சொல்கிறாங்க. இப்போ இப்பேற்பட்ட இறைவனை இங்கே நல்லா விவரமாக சொல்லித்தருது இந்த எளிமையான தமிழ். யம படரச்சம் என்னும் இருட்பிடிப்பை எவருடைய நெஞ்சகத்திலும் பிடுங்கி எறியவல்ல எம்முடைய ஏற்ற கல்வியே மெய்வழி தமிழ்ன்றாங்க. பயம் இருக்குது பார்த்தீங்களா, பயத்தை பிரித்து தூக்கி போடுறாங்க. மரண பயம் இல்லாமல் ஆக்குறாங்க. உலகத்திலே பெரிய பயம் அதுதானே. மரண பயம் இல்லாமல் ஆக்கணும்னா அதுக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்றாங்க. தமிழானது அவ்வளோ கூரோங்கிய வல்லபம் உடையதுன்றாங்க. தமிழ் என்பது ஒரு வாழ். வாழ்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் மெட்டலில் பார்த்துருக்கோம், இங்கே ஒரு லாங்குவேஜே அந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அப்போ தமிழை கொண்டு தான் நமக்கு எண்ணத்தெல்லாம் திருத்துறாங்க. அந்த மாதிரி திருத்துறதுனால தமிழுக்கு இங்கே அவ்வளோ வல்லபம் கொடுக்குறாங்க.
இந்த அளவுக்கு மிச்ச மொழியில் பேச முடியுமான்னு, ஏன்னா மிச்ச மொழி எனக்கு அவ்வளோவா தெரியாது. எனக்கு தெரிஞ்ச தமிழ் கொஞ்சம் தெரியும், ஆங்கிலம் கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். அப்போ தமிழ் இங்கே படிக்கிறப்ப தமிழுடைய வல்லவத்தை அப்படி சொல்கிறாங்க. அதனால் நிறைய ஞானிகள், ஏற்கனவே நிறைய ஞானிகள் தமிழில் நிறைய ஞான நூல்கள் இருக்குது. நம்ம தெய்வமும் தமிழ் எழுதியிருக்காங்க. ஆனால் தமிழ் தெரிஞ்சால் தான் முக்தின்னு கிடையாது. தமிழ் தெரியாமல் அவங்க மேலே அன்பு செலுத்தினாலே போதும். மூல மந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த மூல மந்திரத்தை தமிழில் சொல்லி அவங்க அவங்கவுங்க மொழியில் எழுதிக்கலாம். அந்த அவங்கவுங்க மொழியில் எழுதி அந்த மூல மந்திரத்தை சொன்னாலே, இல்லை மூல மந்திரத்தில் என்னோடய சகல தவமும் இருக்குன்றாங்க. இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்குது. சைவத்துக்கு ஒரு மூல மந்திரம், வைஷ்ணவத்துக்கு ஒரு மூல மந்திரம், இந்த மாதிரி பல மூல மந்திரங்கள். மெய் வழிக்கு ஒரு மூல மந்திரம் இருக்குது. அந்த மூல மந்திரத்தை ஒன்று நம்பிக்கை சொன்னாலுமே முக்தி கொடுத்துறேன்றாங்க. ஆனால் நீங்கள் இறைவனை அனுபவிக்கணும்னா தமிழ் தெரிஞ்சுக்கணும். தமிழ் மஸ்ட்டு இல்லை, தமிழ் தெரிஞ்சு நாங்கள் நல்லா ரசிக்கலாம். அதனால் மெய்வழி தமிழ் அப்படின்றாங்க. இப்போ தெய்வத்துடைய ஒரு கருணையை பார்க்குற போது உலகத்துலேயே ஒரு ரொம்ப பெரிய கருணை யார் சொல்லுவாங்க? தாய் தான் சொல்லுவாங்க. ஏன்னா தாய் தான் குழந்தைக்கு கேட்காமே பால் ஊட்டுவாங்க, அதை சுத்தம் செய்வாங்க. அது மலமுத்திராதிகள் போயாச்சுன்னா, ஒரு பெரிய ஆளாச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் அப்புறம் படுக்கையில் இருந்தால் இவரால் முடியலன்னா செய்வாங்க. இந்த இன்பிட்வீன் பீரியடில் யாரும் செய்ய மாட்டாங்க. அவரவர் அவருடைய வேலையை தான் படுத்துக்கணும். ஆனால் தெய்வம் ஒரு பாடலில் பாடுறாங்க, தாயின் மிக்காங்கருணை தனிகலா நிதியோரே தர்மதுரைகள் எங்கள் மேற்றையை புரிவீரே ஆயர் பாடியிலங்கே அன்று முளை தோரிங்கே ஆகா பிறவி மாய்க்கும் அத்தன் பால் சேர் பீரே.
இந்த பாடலுக்கு என்னங்க அர்த்தம்?
சொல்கிறேன். இந்த பாடலில் தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு 10 அவதாரங்கள், வைஷ்ணவத்தில் 10 தச அவதாரம்னு சொல்கிறோம்.
தசாவதாரங்கள் சொல்கிறாங்க.
இப்போ கடைசியாக முடிஞ்சது கிருஷ்ண அவதாரம்.
ஆமாம்.
கிருஷ்ண அவதாரத்துக்கு அடுத்து வந்த அவதாரம் தெய்வ அவதாரம்னு நாங்கள் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிருஷ்ண அவதாரத்துடைய ஒரு அவதாரத்துடைய நோக்கம் என்னென்னா, தர்மம் குறைஞ்சி அதர்மங்கள் அதிகமாக போக போது அந்த அதர்மங்கள் அழித்து தர்மத்தை நிலைநாட்ட தான் அவதாரம் பண்ணாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா அவர் அவதார நோக்கம் எல்லாருக்குமே தெரியும். அவர் அவதாரத்தில் நோக்கி முக்கியமானது என்னென்னா, கீதை நமக்கு கிடைக்கணுன்ட்டு, பகவத்கீதை நமக்கு கிடைக்கணுன்ட்டு. அப்புறம் துரியோதனன் அவனுடைய கூட்டங்கள்லாம் நிறைய அக்கிரமம் பண்ணியிருந்தாங்க, அவங்கள அழிச்சு இது பண்ணாங்க. அதே மாதிரி ராமாவதாரத்துடைய நோக்கம் என்னென்னா, ராவணன் வந்து ரொம்ப இது பண்ணியிருந்தார், அவரை சமகாரம் பண்ணி பண்ணாங்க. யார் ராவணன், யார் கம்சன், யார் துரியோதனன், நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கோம். நானும் அப்படி தான் இருக்கேன். அவங்களுடைய எல்லா குணமும் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இந்த குணத்தை அழித்து நல்ல குணத்தை கொண்டு வரணும். இந்த கெட்ட குணங்களை அழித்து நல்ல குணங்களை கொண்டு வரதான் இறைவனுடைய திருநோக்கம். அப்போது ஆயர்பாடியில் அங்கே அன்று முளைத்தோர் அங்கே, ஆயர்பாடியில் கிருஷ்ண பரமாத்மா இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மறுபடியும் ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்கன்றது நாங்களுடைய. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பாண்டியன் சீமையில் ஆண்டவர் என இந்நாள் காண்டீபருக்கன்னாள் கதிசாரதியாய் நின்ற இப்போ யாருன்னு அர்ஜுனருக்கு தேர் ஓட்டினார் பார்த்தீங்களா, அந்த கிருஷ்ண பரமாத்மா மறுபடியும் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு பல பாடல்கள்லாம் வருது. அதோட பிரசங்கத்தில் நிறைய கிருஷ்ண பரமாத்மா பற்றி பயன்படுத்துகிறாங்க தெய்வ வாக்கியங்கள். கிருஷ்ண பரமாத்மா செய்த உபதேசம் என்ன? பகவனின் கீதை தன்னை பற்குணர் தமக்கும் ஈந்து யுக யுகம் தோறும் வந்து கீதை உங்கட்கும் தருவேன் என்று ஜெகந்தனில் உற்ற வாக்கு தாமெங்கே புழங்குதென்று இகந்தனில் தேடுவார்கள் இவர்கள் மெய் மனத்தராமே. தெய்வம் இங்கே அனந்தாதேவியோட நிறைய உபதேசம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த எந்த உபதேசம் அன்றைக்கி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுக்கு கொடுத்தாரோ அந்த உபதேசத்தை இங்கே கொடுத்தாங்க அப்படின்னு இந்த உபதேசம்ன்ற வார்த்தை, காண்டிபம்ன்ற வார்த்தை இங்கே தான் புழங்குறது. இப்போ உண்மையான ஒருத்தர் பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தை புழங்குற இடத்துக்கு வந்து தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? அப்படி தெரிஞ்சுக்கிற இடம் தான் இது. ஏன்னா பகவான் வந்து நிறைய அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன செஞ்சாங்க அந்த எல்லாமே இங்கே செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறைய மக்கள் ஆட்கொண்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஐபிசியுடைய நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். எல்லோரும் மெய்வழியை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமாக இருந்தால் இந்த சாலையில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சொல்வதுக்கு நிறைய போல் என்னை விட நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
நன்றிங்க, உங்களுடைய அனுபவத்தை பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது.
Hola! Vacation to Turkey starts from rupees 79,999 only GT Holidays.